வணக்கம். மனம் தூய்மையடைய நான் என்ன செய்ய வேண்டும்? குருவருளால் தினம் ஒரு பதிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள தகவல்களை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். மனம் என்பது எண்ணங்களின் தொகுப்புதான். எண்ணங்களில் தூய்மை ஏற்படும் அளவு ஒருவரின் மனமானது தூய்மை அடைவதாக விளங்கும். இந்த எண்ணங்களின் மூலம் சித்தமாகும். சித்தத்தில் பதிவாகியுள்ள பழைய வினைப்பதிவுகள்தான் புறச்சூழலை காரணமாக கொண்டு எண்ணங்களாக கிளம்பி வருகின்றன. எனவே நாம் செய்ய வேண்டியது சித்தத்தை தூய்மைப்படுத்துவதுதான். பழைய வினைகளை புதிய வினைகளை கொண்டு தூய்மைப்படுத்திவிட முடியும். சில பாவங்களை தவத்தால் மட்டுமே போக்க முடியும். தூய்மைப்படுத்துவது என்றால் தூய்மையற்று இருக்கிறது என்றுதானே பொருள். அதாவது தீய எண்ணங்கள் எழாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் நமது விருப்பமாக இருக்கிறது. பிறவித் தொடராக, மரபு வழியாக மற்றும் நமது எண்ணம், சொல், செயல்களின் மூலமாக இத்தகைய பாவ பதிவுகள் ஏராளமாக நம் சித்தத்தில் பதிவாகியுள்ளன. இவற்றை எவ்வாறு நீக்குவது? இதற்கு மூன்று உபாயங்களை நம் குருநாதர் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்லித் தருகிறார். அதாவது பிராயச்சித்தம், உணர்ந்து திருந்துதல், பாவப்பதிவுகளின் முறிவு என்கிற மூன்று உபாயங்களாகும். தீய எண்ணங்கள், தீய சொற்கள், தீய செயல்களை தவிர்த்து நன்மையை மட்டுமே நாடுதல், தன் தவறை உணர்ந்து அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுதல், மன்னிப்பு கேட்டுக்கொள்வது, இவை பிராயச்சித்தமாகும். அடுத்தது உணர்ந்து திருந்துதலாகும். இதை மேல்பதிவு என்பார் மகரிஷி. அதாவது ஒரு ஒளிநாடாவில் புதிய பாடலை பதிவு செய்யும் பொழுது ஏற்கனவே அதில் பதிவாகி இருந்த பழைய பாடல் அழிந்து போய் விடுகிறதல்லவா? அதுதான் மேல்பதிவு. சில தவறுகளை, பாவங்களை செய்து விடுகிறோம். அதனால் துன்பமோ நோயோ ஏற்பட்டு விடுகிறது. பிறகு என்ன செய்கிறோம்? அந்த தவறுகளை தவிர்த்து உடற்பயிற்சிகள் செய்தோ அல்லது மருந்து உட்கொண்டோ நோயை குணப்படுத்திக் கொள்கிறோம் அல்லவா? இதுதான் மேல்பதிவு முறை. அதாவது மேல்பதிவின் மூலம் பழைய பாவ பதிவுகளை அழித்து விடுதல் யுக்தியாக இருக்கிறது. உதாரணமாக எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறை எண்ணங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் பொழுது தீய எண்ணப்பதிவுகள் அழிந்துபட்டு போய்விடுகின்றன.
அடுத்த மூன்றாவது உபாயம் சமன்பாடு செய்தல். அதாவது பாவப்பதிவுகள் முறிவு. அதாவது தற்சோதனை மற்றும் தியானத்தின் மூலமாக மனதை உயிரில் ஒடுக்கி ஆன்ம உணர்வை பெற்று இறைநிலையில் மனம் லயிக்கும் பொழுது இது நிகழும். இதுதான் தவத்தால் பாவங்களை போக்குவது என்பது. தவம் செய்பவர்களுக்கு புதிய பதிவுகள் தோன்றாது. பழைய பதிவுகளும் இறைநிலை தொடர்பால் நீங்கிவிடும். இதைத்தான் அகத்தவத்தாலும் அறநெறியாலும் மனிதன் வினை தூய்மை, மன தூய்மை பெற முடியும் என்பார் மகரிஷி அவர்கள். இதை நம் முன்னோர்கள் வாழ்க்கையின் 4 தர்மங்களாக வகுத்து வைத்தனர். அதாவது ஆசிரமங்கள், பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானரப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று 4 தர்மங்கள் உண்டு. அவர்கள் இந்த 4 தர்மங்களையும் நெறி தவறாமல் கடைபிடித்து அற வாழ்க்கை வாழ்ந்து வீடு பேறு அடைந்தார்கள். அதாவது வாழ்க்கையை முறையே பாவப்பதிவுகளை அழித்து சித்தத்தை தூய்மைப்படுத்தும் விதமாகவே அமைக்கப்பட்டிருந்தது. இன்றைய நடைமுறை வாழ்க்கையை பொறுத்தவரை நாம் பேராசை, பொய், களவு, கள், சூது, அகங்காரம், பெண் மோகம், கொலை, பொறாமை, கோபம், வஞ்சம், புலால் போன்ற தீய செயல்களை தவிர்த்து வாழ்ந்தாலே போதும். நாம் பழைய பாவப்பதிவுகள் நீங்கி மனம் தூய்மையடையும், வாழ்வில் நலம் விளையும். வாழ்க வளமுடன், வளர்க வையகம்.